2023 June மாதம் இவர் senthilbalaji கைதுக்கு பிறகு ponmudi விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக அடுத்த கைது, அடுத்த ரெய்டு துரைமுருகன் தான் என்று பரவலாக பேசப்பட்டது. இது கண்டிப்பாக வந்து ஆதாரங்கள் இல்லாமல் அமலாக்கத்துறை வராது. அமலாக்கத்துறை பழி வாங்குதான்னா கண்டிப்பாக பழி வாங்குது. துரைமுருகனுக்கான ஸ்கெட்சாக நான் இதை பார்க்கல. அதை தாண்டி இது மேலே போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் எனக்கு படுகிறது. நம்பர் 2வாக இருக்கவங்களை நோக்கி விசாரணை அமைப்புகள் நகருதுன்னா அது ஆக்சுவலாக குறி நம்பர் 2க்கு கிடையாது, நம்பர் 1க்கு. 3.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். அதனோட சூத்திரதாரி யார்? இந்த மந்திரி. வேலூர் மாவட்ட திமுகவில் 90% பேர் இந்த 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 ரெய்ட்ஸை கொண்டாடுகிறார்கள். ஏன்னா வந்து 50 வருஷமாக எம்எல்ஏ, அவர் புள்ள 8 வருஷமாக எம்பி. நான் எந்த தவறும் செய்யலை, அந்த பணம் எந்த கிடையாது, அவங்க செட்டப் பண்ணி எடுத்தாங்க, நான் கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரன் ஒரு வார்த்தை ஏன் துரைமுருகன் வாயிலேருந்து வரல? நமக்குள்ள பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம், என்னை கட்சிக்காரனே போட்டு கொடுக்குறான்னு அவர் சொல்கிறாருன்னா இருக்கிறது தானே போட்டு கொடுக்குறான், நீ தப்பு பண்ணுற போட்டு கொடுக்குறான். முழுக்க முழுக்க வேலூர் மாவட்ட திமுக தான் இந்த தகவல்களை அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் போட்டு கொடுத்தது என்பது எல்லாருக்கும் தெரியும், சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். திமுக இங்கே தோற்று போச்சுன்னா, பதவி விலகுச்சுன்னா பாசிசம் உள்ளே பூந்துரும். இந்த கதையெல்லாம் அளக்குறீங்களே, இவர்கள் லட்சணம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபேக்டை நாங்கள் கடந்து போவோம், இது ஒரு இஷ்யூவே இல்லை, ஊழல் ஒரு இஷ்யூவே இல்லைன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் அயோக்கியர்கள். சோதனை முடிவில் விசாரணைக்கு அப்பாவும் மகனும் அழைக்கப்பட்டார்களான்னு நமக்கு தெரியாது. துரைமுருகன் விசாரணைக்கு அழைக்கப்படும் பட்சத்தில் அது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். அமலாக்கத்துறை சோதனை 2025 முதல் சோதனையை தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜனவரி 3ஆம் தேதி திமுக பொதுச் செயலாளர், திமுக அமைச்சர் துரைமுருகனுடைய மகனும் வேலூர் மக்களவைத் தொகுதி உறுப்பினருமான kathir Anand வீடு, அவருக்கு நெருக்கமானவர்களிடம், அவருடைய கல்லூரி உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடைபெற்றிருக்கு. ஒரு சில இடங்கள் நேற்று மாலை முடிஞ்சிருக்கு, ஒரு சில இடங்களில் விடிய விடிய நடத்தி காலையில் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ED ரெய்டை எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் நீர்வளத்துறை அமைச்சர் என்பதை தாண்டி நாம் முதலில் கவனிக்க வேண்டியது திமுகவின் பொதுச் செயலாளர். ஸோ டிஎம்கே ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி, மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சி. அந்த கட்சியின் பொதுச் செயலாளரை அமலாக்கத்துறை தொட்டிருக்கிறது. அதே மாதிரி அமைச்சரவையில் வேறு நீர்வளத்துறையை வைத்திருந்தாலும் புரோட்டோக்காலில் நம்பர் 2, டெப்டி சிஎம்மாக இருக்கவர் தான் நம்பர் 2வாக இருப்பார். ஆனால் இங்கே டெப்டி சிஎம் நம்பர் 3 புரோட்டோக்காலில் புரோட்டோக்கால் நம்பர் 2 நீர்வளத்துறை அமைச்சர் தான். அதனால் நம்பர் 1ஐ அணுகுவதற்கான முன்னோட்டமாகவும் இந்த சோதனைகள் பார்க்கப்படுகின்றன. அங்கே தான் இருக்குது விஷயமே. இது இந்த 2019 நிகழ்ச்சி அப்படின்றாங்க. எனக்கு வந்து அதை தாண்டி அந்த மணல் கொள்ளை உங்களுக்கு தெரியும். 5 மாநில கலெக்டர்ஸுக்கு வந்து ED சம்மன் நினச்சி அவங்க நாங்கள் போக மாட்டோம்னு ஹைகோர்ட்டுக்கு போனது. அதன் பிறகு அவங்க சார்பாக கவர்மெண்ட்டு போச்சு, அவன் போல். இது ரொம்ப வெக்கக்கேடான ஒரு விஷயம்.
கவர்மெண்ட் போச்சு.
அப்புறம் ஹைகோர்ட் இவங்களுக்கு எங்கள் சாதகமாக தீர்ப்பு கொடுத்தது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே உடச்சி அவங்கள போய் நிறுத்தினாங்க. இப்போ ED முன்னால் போய் நின்னாங்க.
2023 ஜூன் மாதம் இவர் senthilbalaji கைதுக்கு பிறகு ponmudi விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக அடுத்த கைது, அடுத்த ரெய்டு துரைமுருகன் தான் என்று பரவலாக பேசப்பட்டது. மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாகவே அவர் கைது செய்யப்பட்டு விடுவார் என்றெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இப்போ மக்களவைத் தேர்தல்கள் முடிந்து கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி 25 பிறந்த பிறகு 2024 பெரிய அளவில் அமலாக்கத்துறை ரைடு இல்லை, 23 தான் இருந்தது. senthilbalaji கைது, ponmudi விவகாரம். இப்போ 25 மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து ஆதாரங்கள் இல்லாமல் அமலாக்கத்துறை வராது. அமலாக்கத்துறை பழி வாங்குதான்னா கண்டிப்பாக பழி வாங்குது. ஏன்னா மோடி அரசுக்கு Bjpக்கு எதிராக இருப்பவர்களை அவர்களை தேடி தேடி வேட்டையாடுகிறார்கள். நீங்கள் Bjpயில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுத்து உங்களை வாஷிங் மிஷினில் போட்டு தோச்சு எடுத்து வெளியில் அனுப்பிடுவாங்க, முகுல் ராய் மாதிரி. அதே தான் திமுகவும் இங்கே செய்யுது. டிவிஎஸ்சி ரேடாரில் இருக்கவங்கெல்லாம் யாராவது வந்து ஆக்டிவாக இருந்தாங்கன்னா அவர்கள் மீது டிவிஎஸ்சி பாயும். இல்லைன்னா வந்து அவர்கள் வந்து தொட மாட்டாங்க, புனித பசுக்களாக அவர்கள் மாறி விடுவார்கள். ரெண்டு பேரும் ஒன்று தான். அங்கே சிபிஐ வச்சு அவங்க ஆடுறாங்க, இங்கே டிவிஎஸ்சி வச்சு அவங்க ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே பெரிய மிஷின், இங்கே சின்ன மிஷின்.
ஆமாம், அங்கே பெரிய வாஷிங் மிஷின், இங்கே சின்ன வாஷிங் மிஷின். அடிப்படையில் இருவரும் ஒன்று தான். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த வலை மிகப்பெரிய வலையாக இருக்கிறது. துரைமுருகனுக்கான ஸ்கெட்சாக நான் இதை பார்க்கல. அதை தாண்டி இது மேலே போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் எனக்கு படுகிறது.
நீங்கள் துரைமுருகனை தாண்டி இதை பார்க்கலங்கிறீங்க. ஆனால் பேசக்கூடிய பல பேர் வந்து இது துரைமுருகனுக்கே இல்லை, வெறும் கதிரானந்தோட தான் அப்படிங்கிற இடத்துக்கு இதை வந்து சுருக்கிறத எப்படி பார்க்க சுருக்க அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்களா, அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, அது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா துரைமுருகன் யார், திமிங்கலம், அந்த பிக் ஃபிஷ் யாருன்றது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு இது துரைமுருகனுக்கோ கதிரானந்துக்கோ வச்ச வலை இல்லைன்றது தெரியும். எப்பயுமே இந்த மாதிரியான நம்பர் 2வாக இருக்கவங்களை நோக்கி விசாரணை அமைப்புகள் நகருதுன்னா அது ஆக்சுவலாக குறி நம்பர் 2க்கு கிடையாது, நம்பர் 1க்கு.
இதில் ஏன் இந்த விஷயம் சொல்கிறாங்கன்னா, 2019 வந்து அந்த எலெக்ஷன் ஃபண்ட்ஸ் வந்துச்சு, அதனால எலெக்ஷன்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆச்சு. அந்த ஒரு இஷ்யூனால தான் வந்திருக்கு. ஏன்னா நேற்று வந்து இந்த ரைடோடையே வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃபீஸர்ஸ் அப்போது வந்து அது என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, demonetization உக்கு பிறகு வந்து 200 ருபீஸ் நோட்டு இஷ்யூ பண்ண பிறகு பண்டில்ஸ் ஆஃப் 200 ருபீஸ் நோட்டாக எடுத்தாங்க. அப்போ பேங்க் ஆஃபீஸர்ஸ் வந்து அதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ நேற்று திருப்பி அவங்கள கூப்பிட்ருக்காங்க. இது வெறும் கதிரானந்தோட தான் இருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பார்க்குறாங்க.
இல்லை, நான் அப்படி பார்க்கல. கதிரானந்தை குறிவைத்தாலும் இந்த மாதிரியான என்கொயரிஸ் எப்பயுமே ரோவிங்காக தான் இருக்கும். ஏதாவது ஒரு வழக்கை வைத்து அவர்கள் போவார். இப்போ ED கிட்டேருந்து அஃபிஷியலாக கம்யூனிகேஷன் வரல, எதுக்காக ரைடு, என்ன என்ன கைப்பற்றினாங்க, என்ன இது வரைக்கும் ED கம்யூனிகேஷன் எதுவும் வரல. இன்றைய மாலை வரலாம், வராமலும் போகலாம், வரலாம், நாளைக்கு கூட வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க எந்த காரணங்களை சொன்னாங்கனாலும் ரைட்ஸ் எப்பயுமே அதோட மட்டுமே நிற்காது, அதை தாண்டி போகும் ரைட்ஸு. ஏன்னா இந்த மாதிரியான இதில் வந்து ரோவிங்காக தான் இருக்கும், அந்த லீட்ஸ் கிடைக்கும் வேறு வழக்கில். இப்போ துரைமுருகன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வருது என்ன சொல்லுங்கள்? மணல் கொள்ளை. இந்த கவர்மெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேலே மணல் கொள்ளையில் வந்து 4500 கோடிக்கு மணல் வந்து அள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவோட மேப்பிங்கு, ஐஐடி ப்ரொஃபஸர்ஸோட அறிக்கை, சயின்டிஃபிக் எவிடன்ஸோடு எடுத்திருக்காங்க.
அந்த குபல்கோவுடைய டேட்டாஸ், அந்த மிஷின்ஸ், எக்ஸ்கவேஷன் மிஷின்ஸோட டேட்டாஸ்
மிஷின் எக்ஸ்கவேஷன் மிஷின்ஸோட டேட்டா வச்சு பார்க்கும்போது 3.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். அதனோட சூத்திரதாரி யார்? இந்த மந்திரி. இவர் மேலே 2023, 24 முழுவதுமே இவர் எந்த நேரமும் கைது செய்யப்படுவார், அமலாக்கத்துறை இவர் வீட்டுக்கு போயிடும் தான் எல்லாரும் பேசினாங்க. பரவலாக எல்லாரும் பேசினது. பத்திரிகையாளர்கள், திமுக காரர்கள், தனிப்பட்ட முறையில் திமுக காரர்களை பேசுனீங்கன்னா பல பேர் அதை ஒப்புக்கொள்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் வேலூர் மாவட்ட திமுகவில் 90% பேர் இந்த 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 ரெய்ட்ஸை கொண்டாடுகிறார்கள். ஏன்னா வந்து 50 வருஷமாக எம்எல்ஏ, அவர் புள்ள 8 வருஷமாக எம்பி, அந்த மாவட்டமே வந்து அந்த காட்பாடி தொகுதியுடைய செட் ப்ராப்பர்ட்டி துரைமுருகன். அது எப்படிங்க ஒரு மனிதன் 50 வருஷம் ஒரு தொகுதியில் இருக்க முடியும்? அப்போ அது ஜனநாயகமா இல்லை மன்னராட்சியா?
டெரிட்டரியாக வச்சுருக்காங்க.
டெரிட்டரியாக கையில் வச்சுருக்காருங்க. குறுநில மன்னர் அவர். துரைமுருகன் ஒரு குறுநில மன்னர். திமுகவில் இருக்கக்கூடிய பல குறுநில மன்னர்களில் அவரும் ஒரு குறுநில மன்னர். ஆகவே வேலூர் மாவட்ட திமுகவில் 90% நான் உறுதியாக சொல்லுகிறேன், மனசாட்சி உள்ள திமுக காரர்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். இந்த அமலாக்கத்துறை சோதனைகளை, ED ரைட்ஸை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்தின் பிடியில் அந்த ஒட்டுமொத்த மாவட்ட திமுகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
அந்த ரெய்டு நடந்த பிறகு வந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது துரைமுருகன் சொன்னார், எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்ப்பா, நம்ம ஆளுங்களே போட்டு கொடுத்து தான் வந்து ரெய்டு வர வச்சுருக்கீங்க, நீங்கள் போட்டு கொடுத்தனால தான் வந்துச்சு, எதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆளுங்களே இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஒரு வாட்டி துரைமுருகன் அவர்கள் பேசியிருந்தார். ஸோ இப்போ எங்கள் கட்சிக்குள்ளே இருக்க இன்டர்னல் ட்ரிஃப்ட்னால நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறத ED அட்வான்டேஜாக எடுத்துக்கிச்சுன்னு அப்படி பார்க்கலாமா?
அது ED அட்வான்டேஜாக எடுப்பான். அது அவன் எதிரி, அவன் Bjp கவர்மெண்ட்டு ED அட்வான்டேஜாக வச்சு, EDயை வச்சு Bjp அட்வான்டேஜாக தான் எடுப்பான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பழிவாங்க பண்ணான், ஆமாம் பழிவாங்க தான் பண்ணுறான். நீ Bjp கூட்டணியில் என்டிஏல இருந்தீங்கன்னா உன்னை தொட மாட்டான், ஆமாம் உன்னை தொட தான் மாட்டான், அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ ஓகேனா? நீங்கள் சொன்ன அந்த ஊழியர் கூட்டத்தில் பேசும்போது நான் எந்த தவறும் செய்யலை, அந்த பணம் எந்த கிடையாது, அவங்க செட்டப் பண்ணி எடுத்தாங்க, நான் கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரன் ஒரு வார்த்தை ஏன் துரைமுருகன் வாயிலேருந்து வரல? நமக்குள்ள பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம், என்னை கட்சிக்காரனே போட்டு கொடுக்குறான்னு அவர் சொல்கிறாருன்னா இருக்கிறது தானே போட்டு கொடுக்குறான், நீ தப்பு பண்ணுற போட்டு கொடுக்குறான். 2019 11 கோடி ரூபாய் அந்த அரிசி குடோன்லேருந்து எடுத்தது. அந்த இன்னொரு சீனிவாசன் ஒருத்தர், அவர் poonjolai srinivasan விவகாரம் அப்போல்லாம் வரும்போது தெளிவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது, டிஎம்கே இன்சைடர்ஸ் இன்ஃபர்மேஷன் தான் மோடி கவர்மெண்ட்டுக்கு போச்சு.
poonjolai srinivasan ஆக்சுவலாக இவருடைய ஏரியாவில் kathir Anand, துரைமுருகன் அவங்க காலேஜஸ் கிட்ட போகும்போது 10 லட்ச ரூபா தான் பிடிக்கப்படுது.
பிடிக்கப்படுது
அதுக்கு பிறகு வந்து டிப் ஆஃப் எக்ஸ்ட்ரா வந்த பிறகு தான் வந்து அவங்க ப்ரிமிசஸ் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்க வந்து சர்ச்சை எக்ஸ்பெண்ட் பண்ணும்போது
போகும்போது போது போது கரெக்டாக சொன்னீங்க, ப்ரிமிசஸ் எக்ஸ்டென்ஷன் ஆகும்போது தான் மாட்டுறாங்க. இவங்க 3 பேர் poonjolai srinivasan, துரை, kathir Anand, இவங்க ப்ரிமிசஸில் 10 லட்சம் தான் கிடைக்குது. ஆனால் வெளியில் வேற ஒரு இடத்துல இந்த 11 அந்த இடத்தெல்லாம் டிப் ஆஃப் பண்ணது யார்?
பூஞ்சோலை சீனிவாசனுடைய சகோதரியோட இடம் சம்பந்தமான
அப்போ முழுக்க முழுக்க வேலூர் மாவட்ட திமுக தான் இந்த தகவல்களை அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் போட்டு கொடுத்தது என்பது எல்லாருக்கும் தெரியும், சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ நல்ல பேர் இருக்குது அவருக்கு. அவர் கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, வெளிப்படையாக அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம், 19 வந்த வீடியோ, நமக்குள்ளே எதுனாலும் பேசி தீர்த்திக்கலாம், நம்ம ஆளுங்களே போட்டு கொடுக்குறாங்க, போட்டு கொடுக்குறாங்கன்னா நீ தப்பு பண்ணுறிய, நான் தப்பு பண்ணிட்டேன்னு தானே அதுக்கு அர்த்தம், ஒப்புதல் வாக்குமூலம் தானே.
அப்போ உத்தமர்களாக வேஷம் கட்டிக்கிட்டு நீங்கள் Bjp எதிர்க்கிறோன்ற ஒரே காரணத்துக்கு நீங்கள் வந்து எல்லா பஞ்சமாக பாதகத்தையும் பண்ணுவீங்க, சூறையாடுவீங்க தமிழ்நாட்டை. எப்போ எலெக்ஷனுக்கு முன்னாலேயும் ஜெயித்த பிறகு அவர் கிடைச்ச இலாக்காவை பார்த்தீங்கல்ல, என்ன மாதிரியான இலாக்கா அது? 86 வயசில் அவருடைய இலாக்கா எப்படிப்பட்ட இலாக்கா? அப்போ இந்த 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 கலெக்டர்ஸ் இஷ்யூ வரும்போதுங்க ஏன் வந்து அவசர அவசரமாக போய் மாநில அரசு போய் சம்மன்ஸுக்கு ஸ்டே கேட்டுது? அந்த கலெக்டர்ஸ் கேட்கல. நீங்கள் எதுக்கு போய் அந்த கலெக்டர்ஸை காப்பாற்றுறீங்க? இன்றைக்கி வந்து இங்கே நிற்குது அது. இது just tip of an iceberg, புரிஞ்சுக்கோங்க. இது வைக்கப்பட்ட குறி நம்பர் 2க்கல்ல, இது நம்பர் 1க்கு. 26 எலெக்ஷனுக்கு முன்னால் இன்னும் இது மாதிரியான பல காட்சிகள் அரங்கேறும். நல்லது. அதாவது வந்து மதவாதத்தை எதிர்க்கிறோம் என்கின்ற பெயரில் நீங்கள் பஞ்சமா பாதகங்களை செய்து கொண்டு மாநிலத்தை சூறையாடுவீர்கள் என்றால் அதற்கான விலையை நீங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இந்த இந்துத்துவா எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு என்கின்ற கேடயத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சூறையாடுவீர்கள் என்றால் அதற்கான விலையையும் நீங்கள் கொடுத்து தான் ஆக வேண்டும். மறந்து விடாதீர்கள், பாசிசத்துக்கான எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. அதை காவு கொடுத்துட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா நீங்கள் அதை சாக்கா வச்சு இங்கே கொள்ளடிக்கிறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
இதில் வந்து துரைமுருகனுக்கு ஏன் டார்கெட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற பார்க்கும்போது மணல் விவகாரம் ஆப்வியஸாக அவர் மாட்டியிருக்காரு. 4000 கோடி அப்படிங்கிறது EDயே வந்து கோர்ட்டில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா நடுவில் வந்து அந்த மணல் விவகாரத்தோடு சேர்த்து ஒரு 3 நபர்களுடைய பேர்கள் தான் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவங்க ஒரு 6 மாதம் சைலண்டாக இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். ஜனவரி 1ஆம் தேதி மீண்டும் மணல் கான்ட்ராக்ட், அந்த மணல் விவகாரம் அந்த 3 பேர் கைக்கு போகுது, 3ஆம் தேதி ரெய்டு வருது அப்படிங்கன்னு பார்க்கும் பொழுது ஸோ அவங்க வந்து ஏதோ விஷயத்தை ஒரு சென்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாங்க, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து பெருங்கொள்ளை நடக்குது தமிழ்நாட்டில். தயவு செஞ்சு இதை பாசிசத்தை எதிர்க்கிறோம், நாங்கள் Bjp எதிர்க்கிறோம் என்று மார்த்தட்டக்கூடிய பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள் அருள் கூர்ந்து இந்த ஃபேக்டையும் கவனத்தில் வச்சுக்கணும். இதை நாங்கள் பார்க்க மாட்டோம், குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி எங்களுக்கு பாசிசம் மட்டும்தான் கண்ணில் தெரியும், அதை எதிர்க்கக்கூடிய திமுக செய்யக்கூடிய எந்த தவறையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம், திமுக இங்கே தோற்று போச்சுன்னா பதவி விலகுச்சுன்னா பாசிசம் உள்ளே பூந்துரும், இந்த கதையெல்லாம் அளக்குறீங்களே, இவர்கள் லட்சணம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கொள்ளைன்னா சாதாரண கொள்ளை கிடையாது, ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஃபேக்டை நாங்கள் கடந்து போவோம், இது ஒரு இஷ்யூவே இல்லை, ஊழல் ஒரு இஷ்யூவே இல்லைன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் அயோக்கியர்கள்.
இப்போது துரைமுருகன் கிட்ட போகிறாங்க. ஒருவேளை துரைமுருகன் கிட்ட பெருசாக வேலிட் இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா கூட இதை வச்சு அந்த ஏற்கனவே வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கள் பொறுப்பு இருக்குது, அவங்க தான் வந்து அந்த குவாரிஸ் கூட இன்சார்ஜாக இருக்காங்க. ஸோ இங்கே இருக்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸாக இருந்தவர் இப்போ வேறு பொசிஷனுக்கு மாற்றப்பட்டிருக்கலாம். அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கோ அல்லது இதன் லூப் ஹோலாக அந்த சம்மந்தப்பட்ட மாவட்டங்கள் எங்கெல்லாம் குவாரிஸ் இருக்கோ அந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்கோ ஒரு செக் வைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம்ல. ED ரேடாரில் இருக்க மினிஸ்டர்ஸோடைய லிஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். அல்லது அது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கிட்ட போகுது அப்படின்னா 26ல் டிஎம்கேக்கு வந்து அது ஒரு த்ரெட்டாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் ED ரேடாரில் இருக்காங்கன்னா 26ல் அவங்களுக்கு வந்து ஒரு பியூரோக்ரஸி பவர் இல்லாமல் இருக்கு, சப்போர்ட்டு கிடைக்கிறதுக்காக அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கான பாயிண்டாக கொடுக்கலாம்.
அதை தாங்க நம்ம சொல்கிறோம். இந்த ரெய்ட்ஸில் கிடைக்கக்கூடிய லீட்ஸு துரைமுருகனுக்கு மட்டுமே இருக்காது, துரைமுருகனை தாண்டியும் அது நீளும். விசாரணை வரம்புகள் நீளும் என்று தான் பரவலான எதிர்பார்ப்பு. இன்னும் எதற்காக ரெய்டு நடத்தப்பட்டது, எந்த வழக்கு தொடர்பாக என்ன கைப்பற்றப்பட்டதுன்னு அமலாக்கத்துறை சொல்லலை. அப்படியே அமலாக்கத்துறை சொன்னாலும் எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர் யார் வீட்டில் ரெய்டு நடந்ததோ அவரை தாண்டின விஷயங்களும் அதில் இருக்கும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த விசாரணை முடிவில் இவர்கள் விசாரணைக்கு சோதனை முடிவில் விசாரணைக்கு அப்பாவும் மகனும் அழைக்கப்பட்டார்களான்னு நமக்கு தெரியாது. துரைமுருகன் விசாரணைக்கு அழைக்கப்படும் பட்சத்தில் அது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
விசாரணைக்கு அழைக்கப்படுறதே எப்படி? இப்போ ஏற்கனவே வந்து ஐபி போயிட்டு வந்திருக்காரு, ponmudi போயிட்டு வந்திருக்காரு. ஸோ விசாரணைக்கு அழைக்கிறதே ஒரு பின்னாடி.
நிச்சயமாக பின்னடைவு. ஏன்னா ஒரு டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி, மூத்த அமைச்சர், அவர் வீட்டில் அவர் ரெய்டு நடந்தது அவருக்கு அசிங்கம். அவரை வந்து ஒரு விசாரணைக்கு அழைக்கப்படும் பொழுது நீங்கள் பாதி குற்றவாளியாக மாறுகிறீர்கள். ஏனெனில் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
இதில் வந்து அந்த ரெய்டு நடந்த டைம் இருக்குல்ல, அவங்க ED ரெய்டு நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட சம்மந்தப்பட்ட யார் மேலே ரெய்டு நடத்துகிறாங்களோ அவங்களோட ஆக்டிவிட்டீஸையும் அவங்க மானிட்டர் பண்ணியிருப்பாங்க. துரைமுருகன் இங்கே இருக்கார், 6ஆம் தேதி அவருக்கு வந்து அசம்பிளி இருக்குது, அதனால் அவர் சென்னையில் இருக்கார் அப்படிங்கிற விஷயம் சென்ஸ் பண்ணியிருப்பாங்க. கதிரானந்தும் வந்து ஃபேமிலியோட துபாய் போயிருக்காரு அப்படிங்கும்போது அதுவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அஸ் எம்பியாக அவர் வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாருக்கும் போது இரண்டு பேருமே இல்லாத ஒரு நேரத்தில் ரெய்டு நடத்த வேண்டிய அவசியம்
இல்லை, அது ரெண்டு பேரும் இருக்காங்களா இல்லையா அதெல்லாம் வந்து இப்படி இந்த ஆங்கிளில் பார்ப்பது தவறு. அங்கே அவங்க இன்றைக்கி ரெய்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க ரெய்டு பண்ணுறாங்க. இவங்க இருந்தாலும் இல்லாட்டியும் that is immaterial. இவர்களை விசாரணைக்கு அழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் கண்டிப்பாக ED இவர்களை விசாரணைக்கு அழைக்கும். இப்போ ஜனவரி 6ஆம் தேதி செஷன் இருக்குது, ஒரு வாரம் நடக்க போகுது அந்த செஷனு. பொங்கலுக்கு அடுத்த வாரம் லீவ் விட்டாகணும். முடிஞ்சோன்னே வாங்க என்ன போகிறாங்க. விசாரணைக்கு அழைச்சா நீ போகாமலாம் இருக்க முடியாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் விசாரணைக்கு அழைத்தால் போதான், போய்த்தான் ஆக வேண்டும்.
போகலன்னா senthilbalaji.
போகலன்னா senthilbalaji கதை. ponmudi ஏன் கைது, senthilbalaji ஏன் கைது செய்? பொன்முடியை விட்டாங்க, senthilbalaji கைது பண்ணாங்க. ponmudi அழைச்சப்பெல்லாம் போனார், கண்ணியமாக நடந்துக்கிட்டாரு, பவ்யமாக நடந்துக்கிட்டாரு. பொன்முடியை விட்டாங்க. senthilbalaji ஏடா கூடமாக நினச்சிக்கினாரு, அடித்தார். அவங்க ஆளுங்க போட்டு வருமானத்து வரித்துறை அதிகாரிகளை, பெண் அதிகாரிகள் கிட்ட பேக்கெல்லாம் பிடுங்கினாங்க கரூரில். அதன் தொடர்ச்சியாக தான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. இன்னொன்று, துரைமுருகன் ஒரு பழுத்த அரசியல்வாதி. துரைமுருகன் பழுத்த அரசியல்வாதி. துரைமுருகன் ஒரு அரசியலில் பணங்காட்டு நெறி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எங்கே பதுங்கணும்னு தெரியும்.
இன்ஃபேக்ட் நேற்று வந்து
துரைமுருகன் கைது செய்யப்படுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு, எழுதி வச்சுக்கோங்க. பொலிட்டிக்கலாக தான் அவருக்கு டேமேஜ் இருக்கும். அவர் 86 வயசு, அவர் ஹார்ட் பேஷண்ட். அவரெல்லாம் ஜெயிலில் போட மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவரும் எது இது என்ன, தன்னை நெருங்கிறது என்னன்றது அவருக்கு தெரியும். அவர் எம்ஜிஆரை பார்த்தவர், ஜெயலலிதா பார்த்தவர், கலைஞருடைய அரசியலை பண்ணவர் அவர். அவருக்கு தெரியும் தன்னை எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து. கழுத்துக்கு கத்தி வரும்போது தன்னை எப்படி அந்த கத்தியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது என்பது துரைமுருகனுக்கு தெரியும். குறி நம்பர் 2 கல்ல நம்பர் 1 என்று அவர் புரிந்து கொள்வாரே ஆனால் இன்னும் சாதுரியமாக அவர் செயல்படுவார்.
இல்லை, இப்போ அவர் விலகிக்கிறாரு, அவர் கழுத்தில் கத்தி வருது, எதுக்காக கத்தி வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் ஒதுங்கிக்கிறாரு அப்படின்னா அவர் மேலே
ஒதுங்கிக்கிறார் நான் சொல்லலை, சாமர்த்தியமாக நடந்து கொள்வார்னு.
அதான் ஸோ அந்த இடத்துல வந்து அவர் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக பண்ணுறாரு அப்படிங்கும் பொழுது ஆப்வியஸாக அந்த சீன் வந்து அவர்
நேச்சுரலி அவர் எஸ்கேப் ஆவார்.
எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவார். அப்போது அது இன்னும் பெரிய டேமேஜ் திமுக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுதாங்க நீங்கள் சுற்றி சுற்றி எங்கே கேட்க வர்றீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த விசாரணையின் வரம்புகள், EDயோட கொடுங்கரங்கள் நம்பர் 2ஓடு நின்றுடுமா, அதை தாண்டி மேலே போகுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு தெரியாது. ஏன்னா மோடி அரசாங்கத்தோட செயல்பாடுகளை பார்க்கும்போது அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. நம்பர் 2 இன்றைக்கி 22 MP இருக்குது, அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. இல்லை, அதை குறைச்சி மதிப்பிடாதீங்க மோடியை. இன்னும் சொல்லப்போனால் 22 வழிக்கு கொண்டு வரது கூட இதை பயன்படுத்தலாம். It's could be other way round. அதனால் வந்து இந்த விசாரணையின் வரம்புகள் நம்பர் 2ஓட நின்றுடுமா, நம்பர் 2 தாண்டி மேலே போகுமா என்பது, எதற்காக இந்த சோதனைகள் நடத்தப்பட்டது என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு ஓரளவுக்கு நமக்கு தெரிய வரும். அதுலேயும் முழுவதும் தெரியாது. மற்றபடி இது முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் மூவாக தான் இருக்க முடியும். அதில் நான் மறுக்கலை நான். ஆனால் இது அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கை என்பதை நீங்கள் கேட்டீர்கள்னா எஸ், உண்மைதான். ஆனால் பழிவாங்கப்படுபவர்கள் உத்தமர்கள் அல்ல, அவர்கள் தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள்.
இதில் இறுதியாக ஒரு கேள்வி, இதை டிஎம்கே எப்படி வந்து யூஸ் பண்ணிக்குவாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 86 வயது அவர் விசாரணை கூப்பிட்றாங்க, இன்ட்ராகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது 26ல் இதை ஒரு மைலேஜாக யூஸ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
அது விசாரணை எந்த திசையில் போகுது என்பதை பொறுத்தது. துரைமுருகனை கைது செய்ய மாட்டார்கள், நான் உறுதியாக சொல்லுகிறேன். அவருடைய வயது, அவருடைய உடல்நிலையை வைத்து நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாக துரைமுருகனை அமலாக்கத்துறை கைது செய்யாது. ஆனால் பொலிட்டிக்கல் டேமேஜை கண்டிப்பாக திமுகவுக்கு அமலாக்கத்துறை பரிசாக அளிக்கத்தான் செய்யும். திமுக எப்படி அதை எதிர்கொள்ளுகிறது என்பது வரும் நாட்களில் வரக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் மற்றும் இந்த விசாரணை முடிவில் வெளியில் வரக்கூடிய தகவல்களை பொறுத்தது. நிச்சயம் இந்த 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 சோதனைகளும் அமலாக்கத்துறை சோதனைகளும் இதற்கு அடுத்து நடக்க இருப்பதாக நாம் கணிக்கிற நிகழ்வுகளும் பொலிட்டிக்கலி திமுகவுக்கு அரசியல் ரீதியாக 26 தேர்தலில் பெரியதொரு சோதனையை கொடுக்கும் என்று தான் நான் நம்புகிறேன்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.